என்ன டேலண்ட் ஒளிச்சு வச்சிருக்கீங்க, அதை இன்னைக்கு வெளியே காட்ட போறீங்க?
நிறைய கம்மிட்டேன்.
நிறைய டேலண்ட்டு.
ம்
ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
சரி, அதில் ஒன்றா வச்சு சொல்கிறேன். துரியோதரன் துச்சாதரன் துஷாகன் ஜலகந்தன் சாமான் சகன் விந்தன் அனுவிந்தன் துர்ஜசனன் சுபாகு துர்பிரதர்சனன் துர்மசனன் துர்முக துஷ்கரன் கணனத்வஜ விக்ரணன் சலன் சத்வன் சுலோச்சனன் சுவஸ்தன் பக்தேவன் சுவர்ச்சன் ஆரியகேது பாவசி நகாதத்தன் அமக்ரமாதி கவசி கிராதன் சுவிரியவ குண்டவெளி நொருதரன் பீபமாலா வீரபாகு வலோலுபன் அபயன் உக்ராச்சாய் திருடரச்சிரையன் அனாகுரிஷ்யன் குந்தவேதி விரவி சித்திரகுண்டலகன் தீர்த்தகமாவு பிரமாதி வீரியவான் தீர்க்கரோமன் தீர்க்கப்பூ மகாபாகு குந்தாசி விரஜாசன்.
பா, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இது என்னது?
ம் நூறு கௌரவர்கள்.
நூறு கௌரவர்கள். அது எப்படி அசால்ட்டா இப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
அது அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க.
இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சல்லுன்னு சொல்லணுமே. வா, தமிழ்ல ஏகப்பட்ட விஷயம் கரைச்சி குடிச்சு வச்சிருக்காங்க நம்ம தன்ஷிகா. ஏதாவது நீங்க அந்த கியூ கார்டுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டினை கேளுங்க.
உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்க சொல்லி என்கிட்ட ஒரு கார்டு கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஆனா என்னன்னா, இது என்கிட்ட கார்டு கொடுத்தாதான் எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போனா கேள்வி மட்டும்தான் எழுதி வச்சுட்டு வருவேன், பதில் கேட்டா பேப்பர் பூரா கேள்வி எழுதி வச்சுட்டு வந்துட்டு.
இப்பயும் கேள்வி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க.
அதனால உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும்னு சொல்லிட்டாங்க. இதுல ஒரு அஞ்சு விஷயம் கேட்குறேன்.
ம்
ஓகே, தொண்ணூத்தி ஒன்பது பூக்கள்.
காந்தல் ஆம்பல் அஞ்சம் குவளை குறிஞ்சி வெச்சி செங்குடுவேரி தேம்பாம்பு மரிச்சிகை உந்தூர் குவிலம் எவிரம்பு சுள்ளி குவிரம் வனவனம் வாகை குருசம் எருவை செருவிலை கருமிடம் பைனி வாங்கி குலகம் பரிசுனை வருதம் காயா ஆவலி வேல சூரல் சிறுப்பூளை உடங்கங்கை குறையல் கருதம் பூங்கம் பூலம் திருகம் பாதர் சென்னி அணுச்சம்மம் கருணை குறைந்தி வாங்கும் தில்லைப்பாலை முல்லை கஞ்சம் குல்லை பிடவம் செங்கழுங்காலி வாழை பள்ளி நெய்தல் தாளை தளவம் தாமரை ஞானல் மாவல் குடை சேடல் செம்மல் இசம் குடலை கோடல் கைதை வாண்டி காஞ்சி கருமுடை காம்பல் வரவம் தடக்கம் இங்கை எலவம் கொன்றை அடம்பு ஆத்தி அவரை பனையை கலாசம் பிந்தி அமரை திருகம் சென்.
பா சூப்பர்.
போதுமா?
இன்னும் இன்னும் எத்தனை இருக்கு?
ஆ, இன்னும் நாலு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாலா?
ம்
நான் சொல்லிடுறேன். ரோஜா, மல்லி, முல்லை, பத்து மணி பூ, நாலு ரெடி.
அடுத்து ஒரு ஈஸியான கொஸ்டின்.
ஓகே, அடுத்து சின்னதாக கேட்கலாம்.
ஓகே.
ஆ, ஏன்னா உங்களுக்கு நிறைய பெருசாக கேட்டால் சீக்கிரம் சொல்லிடுறீங்க, கடகடன் மறந்துடாமல் சொல்லிடுறீங்க.
ஓகே. ஆ ஆ
அதனால் சின்னதாக கேட்டால் நீங்கள் ஏதாவது மாட்டுறீங்களான்னு பார்க்கலாம்.
ஆ ஓகே.
ஓகேவா? இருபத்தேழு நட்சத்திரம் சொல்லுங்க பார்ப்போம்.
அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மேகம் சீஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆய மகம் பூரமுத்திரம் ஹஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்தரம் தேரம் அவிட்டம் சடையர் புரட்டாதி உட்ரத்தாதி ரேவதி.
சூப்பர், நட்சத்திரம் சொல்லிட்டீங்க. அதோட சேர்ந்து ராசி, பன்னெண்டு ராசி
ம் ம்
சொல்லிடலாமா? சொல்லுங்க.
மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிந்தம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுஷம் மகரம் கும்பம் மீனம்.
ஆ, அழகா பாட்டாவே படிச்சியம்மா.
சரி, இப்ப நட்சத்திரம் ராசி சொல்லிட்டீங்கல்ல, உங்க ராசி உங்க நட்சத்திரம் என்ன?
ம் ம் கன்னி ராசி.
என்ன அர்ச்சனை பண்ணி வச்சிருக்கீங்க போல இருக்கு.
கன்னி ராசி.
ஆ
என்ன நட்சத்திரம் நீங்க? நான் சொல்லட்டுமா நீங்க என்ன ராசின்னு?
ம் ம்
கரெக்டா சொன்னா என்ன கிஃப்ட் எனக்கு?
Hug gift.
Gift, hug gift. Super. கரெக்டா சொல்லட்டுமா?
ஓகே.
அஸ்தம்.
அப்பா அம்மாட்ட கேட்டுட்டாரா இல்ல கெஸ்ஸா?
இப்போ இதுல இருக்கிறதெல்லாம் கேட்டாச்சு. Surprise question, surprise question.
Okay.
நான் யாரு?
Aari uncle.
சரி, உங்களுக்கு வேற என்னம்மா தெரியும்?
நல்லா பாட்டு பாடுவாங்க சார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பாட்டுக்கு மேலே தெரியும் சார் அவங்களுக்கு. பக்தி பாடல்கள், பழைய பாடல்கள், இளையராஜா சாங்ஸ் வீட்டில் கேட்டு கேட்டே அவங்க நல்லா பாடுவாங்க, டான்ஸ் பண்ணுவாங்க, ட்ராயிங் பண்ணுவாங்க சார்.
பண்ணலாமா?
ரெடி?
Ah ஓகே.
ஆ, கருணாங்கல்கிட்ட
சார் உங்க கூட டூயட் பாடணும் சார் அவங்க.
என் கூட டூயட்டா?
ஆமாம்.
இங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச ஒரு டூயட் சாங்கை பாடுங்க.
ஓகே.
அதோடு அப்படியே சார் ஜாயின் ஆயிடுவார்.
ஆ.
Okay, ready.
வளையோசை கலகலவனவன கவிதைகள் படிக்குது, கொழு கொழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சில சின்னவனவன சிலவிட படபட துடியது எங்கும் மேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் மேளம் நான் என்று காதல் தேரோட்டம். வளையோசை கலகலவனவன கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
என்ன பிரச்சனைனா இந்த பாட்டுக்கு படத்திலே டான்ஸ் ஆடல.
சில நேரம் சில சின்னவனவன் சிலவோட படப்பட துடியுது எங்கும் மேகம் கூசுது.
மியூசிக்.